இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாரும் என்ன ஜோக் காட்டுறீங்களாடா அப்படின்னு எல்லார்கிட்டையும் ஏமாறக்கூடிய ராசிகள்னா யார் யாரு?
அருமையான கேள்விடா. அதாவது எப்பவுமே நம்ம வந்து வாழ்க்கை தரம் வந்து ஒரே மாதிரியே போகாது இல்லைங்களா? கொஞ்சம் காமெடியும் வேணும், கொஞ்சம் சீரியஸும் வேணும். ரெண்டுமே கலந்தது தான் வாழ்க்கை. ஒரே மாதிரி போனால் நல்லா இருக்காது இல்லைங்களா? அப்போது இந்த ரிஷப ராசி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ராசியை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்குறாரு. இவங்க எப்போவுமே வந்து குடும்பத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ராசின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க எது எவ்வளோ அடித்தாலும் அடி வாங்கிக்குவாங்க ஃபேமிலிக்காக. எங்கே வெளியே வந்தாலும் ஃபேமிலியை பற்றிய நினப்பு மட்டும் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். அப்போ இவங்க இந்த வட்டத்தை விட்டு வெளியே வர மாட்டாங்க. என் பையனுக்கு என்ன வேணும், என் பொண்ணுக்கு என்ன வேணும், என் வீட்டுக்காருக்கு என்ன வேணும், என் மாமனார் மாமியார் எல்லா விஷயத்தையும் பொறுப்பை எடுத்து போட்டுக்குவாங்க. ஆனால் இவங்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அப்போ என்னன்னா இவங்களுக்கு சில நேரங்களில் அழுகையும் வரும், சிரிப்பும் வரும். இந்த ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டு கூட சொல்லலாம். நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரலன்னு சிவாஜி ஒரு பாட்டு பாடுவார் இல்லைங்களா? அந்த பாட்டு உங்களுக்கு நல்லாவே பொருந்தும். நினைப்பாங்க சிரிக்க வைக்கிறாங்க, நானா மனசுக்குள்ளேயே வந்து அழுதாலும் உங்கள் முகம் என்றைக்குமே சிரிச்சுட்டு தாங்க இருக்கும். சமாளிச்சுக்கலாம். அடுத்து எடுத்தீங்கன்னா இந்த மகர ராசி எவ்வளோ அடித்தாலும் வாங்குவாங்க, ரொம்ப நல்லவங்க. ஏன்னா குரு பகவான் வந்து இந்த வீட்டில் நீசமாக இருக்கிறதுனால ரியல் ஹீரோ யாருன்னா இவங்க தாங்க. ஏன்னா செவ்வாய் பாதகாதிபதியான கிரகமே இங்கே வந்து உச்சம் பெறாருங்க. அதனால இவங்க எப்பவுமே தனக்கு எவ்வளோ அடித்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் ரியல் ஹீரோஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்தளவுக்கு எப்பவுமே நல்ல வழிகாட்டி சொல்லி கொடுப்பாங்க, கற்றுக் கொடுப்பாங்க. அவங்க வளர்ந்து போயிட்டாங்கல்ல கவலையே பட மாட்டாங்க. என்னால் அவங்க வாழணும்னு நினச்சாங்க, வாழ்ந்துட்டாங்கன்னு சொல்லி தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அதில் இவங்க வந்து சிறந்த ஒரு ரோல் மாடல் சொல்கிறான். பன்னெண்டு ராசிலையுமே வந்து ரொம்ப எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். ஸோ இவங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதே போல் இவங்களை பொறுத்தளவுக்கு சீரியஸாக இறங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப இதாக இருப்பாங்க. ஆனால் இவங்க சீரியஸ் ஆக இயற்கையை சார்ந்து வாழக்கூடிய அமைப்பில் இவங்க இருப்பாங்க. அதாவது குரு இல்லாத ஆட்டம் சொல்லுவாங்க, குருட்டாட்டம்னு. இவங்களுக்கு வழிகாட்டியே கிடையாதுங்க. இவங்க தான் கீழே விழணும், இவங்க தான் எந்திரிக்கணும், இவங்க தான் நடக்கணும், இவங்க தான் ஓடணும், இவங்க தான் உட்காரணும். எல்லா எக்ஸாம்பிளும் இந்த வந்து மகரம் தான். அப்போ ஏமாறக்கூடிய ராசியும் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இத்தனை வருஷம் ஒரு நாற்பது வயசாகட்டும் ஐம்பது வயசாகட்டும் வாழ்ந்தவங்களை கேட்டு பாருங்க, நிறைய இடத்துல ஏமாற்றம் இருக்கும். ஆனால் அதை பற்றி எப்போவுமே கவலைப்பட மாட்டாங்க. எல்லாத்தையும் அனுபவமாக எடுத்துகிட்டு வரக்கூடிய அமைப்பு இந்த மகரத்துக்கு உண்டு. சொல்லுவான், பல்லு இருக்கிறவங்க பக்கோடா திங்கலாம், நடக்கல கூட திங்கலாம், ஆனால் என்னால் தானே சாப்பிட்டாங்க, நல்லா இருக்காங்கல்ல அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவாங்க. அடுத்து எடுத்தீங்கன்னா மிதுனம்.
இவங்க எப்படி கேட்டீங்கன்னா இரட்டை குணம் வாய்ந்தவர்கள். நல்லவங்களும் இவங்க தான், கெட்டவங்களும் இவங்க தான். எந்த இடத்துல நல்லவங்கனும் இவங்க வெளியே காமிச்சுக்க முடியாது, எந்த இடத்துல கெட்டவங்கனும் வெளியே காமிச்சுக்க முடியாது. என்ன காரணம்னா குரு பகவானே பாதகாதிபதியா வரக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கும் நல்ல வழிகாட்டி அமைய மாட்டாங்க. இன்னொரு விஷயம், யார் சொல்லி கொடுத்தாலும் இவங்க அது விஷயத்துக்குள்ள வரமாட்டாங்க. எனக்கு எல்லாமே தெரியுமே, நீ என்ன சொல்றது? ஆனா இவங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஐம்பது பர்சன்ட் தெரிஞ்சா கூட ஐநூறு பர்சன்ட் தெரிஞ்ச மாதிரி தான் நம்மளை வெளியே காமிச்சுக்குவாங்க. அந்த இடம் இவங்க ரொம்பவும் தவறும் கூட. அப்ப இவங்க ஏமாந்து போறதுன்னா இவங்களுக்குள்ளேயே அந்த ஏமாற்றத்தை உருவாக்கிக்கிறாங்கிறது தான் உண்மை இங்க. அப்ப எவ்வளோ அடிச்சாலும் இவங்களும் தாங்குவாங்க. ஆனா அடியும் வலியும் எவ்வளோ இருந்தாலும் அழுகையும் இருக்காது, சிரிப்பும் இருக்காதுங்க. என்ன காரணம், தனக்கு ஒரு கண்ணு போனா அடுத்தவனுக்கு ரெண்டு கண்ணு போன விஷயத்துல பழி வாங்குற எண்ணமும் இந்த மிதுனத்துக்கு உண்டு. ஆனா இப்ப குரு பகவான் வந்து உச்சமா வர்றதுனால இந்த வருடம் நீங்க என்ன பண்ணணும், ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். அதனால ஏமாந்து போகாம இருந்துக்கோங்க.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் டூ வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.